அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு காலதாமதமாக காணொலி வெளியாகிறது. அனைவரும் பொறுத்து கொள்ளுங்கள். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டோட தலைநகர் சென்னையில் இருக்கிற சரியான மழை, பல்வேறு வகையான புயல்கள், சரியான மழை அப்படின்னா நீங்கள் மழை என்பதை வார்த்தையை புரிந்து கொள்ளணும் அப்படின்னா அந்த ஊரில் இருந்து அந்த சூழ்நிலையை அனுபவிச்சாதான் புரியும். வார்த்தையை சில பேருக்கு புரியாது. மழை தானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் இங்கே 24 ஹவர் மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தால் ரொம்ப சிரமமாக இருக்கும்ல. அந்த சிரமத்தை நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். ரைட். நவம்பர் 30 இங்கிலாந்து முன்னாள் பிரதமர் வின்ஸ்டன் சர்ச்சில் அவருடைய பிறந்த தினம் என்று. இங்கிலாந்து முன்னாள் பிரதமரும் உலகத் தலைவர்களில் ஒருவராக போற்றப்பட்டவருமான வின்ஸ்டன் சர்ச்சில் பிறந்த தினம் என்று. இங்கிலாந்தின் ஆக்ஸ்போர்டு ஷயர் பகுதியில் 1874 பிறந்தார். தந்தை இங்கிலாந்து நாடாளுமன்ற உறுப்பினர். விளையாட்டு, குறும்பு என்று இருந்த சிறுவனுக்கு படிப்பில் நாட்டம் செல்லவில்லை. 8ஆம் வகுப்பில் 3 முறை தோல்வியடைந்தார். பின்னர் பொறுப்பை உணர்ந்து படித்து பட்டம் பெற்றார். இராணுவத்தில் சேர்ந்தார். போர் தந்திரங்கள், வெற்றிக்கான வியூக நடவடிக்கைகளால் புகழ் பெற்றார். தென்னாப்பிரிக்காவிலிருந்து வெளிவந்த மார்னிங் போஸ்ட் பத்திரிகையில் சேர்ந்தார். போர்முனை செய்தியாளராக செய்திகளை சேகரித்து வெளியிட்டதால் சிறையில் அடைக்கப்பட்டார். அதில் சில கான்ட்ரவர்சி நியூஸ்லாம் வரும்ல, நாடுகள் தொடர்பான பிரச்சனை, அதனால் அதில் கூட சிறையில் அடைக்கப்படுறார். சிறையிலிருந்து நாடு திரும்பியவர் அரசியலில் இறங்கினார். 1900-ல் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வென்றார். அப்போது வயது 26. பேச்சாற்றலில் வல்லவர். பல இடங்களில் உரை நிகழ்த்தி பெருமளவில் வருமானம் ஈட்டினார். இவரது செல்வாக்கு நாளுக்கு நாள் அதிகரித்தது. முதலுலகப் போரின் போது அறிவு, ஆற்றல், போர்த்தந்திரம் நிறைந்த இவரிடம் பாதுகாப்பு அமைச்சர் பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டது. இங்கிலாந்து பிரதமராக 1940 முதல் 45 வரை பணியாற்றினார். அரசியலில் வெற்றி தோல்வி என பல ஏற்றத்தாழ்வுகளை சந்தித்தவர். எழுத்தாற்றல் படைத்தவர். அவ்வப்போது அரசியலில் இருந்து விலகி எழுத்து பணியை மேற்கொண்டார். 4 பாகங்கள் கொண்ட வேர்ல்டு கிரைசிஸ் என்ற நூல் மற்றும் Marlborough his life and times என்ற வரலாற்று நூல் ஆகியவை இவருக்கு பெரும் புகழை பெற்றுத்தந்தன. பல கட்டுரைகள் எழுதினார். நன்கு ஓவியமும் வரையக்கூடியவர். பெயிண்டர், பெயிண்டிங் அடிக்கிறவர்கள், பெயிண்டர் அப்படின்னா ஓவியர்னு அர்த்தம்.
மீண்டும் அரசியல் களத்தில் இறங்கியவர் அடுத்து வந்த தேர்தலில் போட்டியிட்டு வென்றார். பெரும்பாலான நாடுகளை வென்று முன்னேறி கொண்டிருந்த ஹிட்லரின் படை இங்கிலாந்தையும் கைப்பற்ற முயன்றது. இந்த சோதனையான கட்டத்தில் பாதுகாப்புத்துறையின் பொறுப்பு மீண்டும் இவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. கடுமையாக உழைத்து சதித்திட்டம், அதாவது கச்சிதமாக திட்டம் தீட்டி சதித்திட்டத்தை முறியடித்தார். வியூகம் அமைத்து எதிரிகளை படைகளை தாக்குவதிலும் தடுப்பதிலும் கவனமாகவும் செயல்பட்டார். ஹிட்லர், முசோலினி என்ற ஆற்றல் வாய்ந்த சக்திகளுக்கு எதிராக உலக நாடுகளை திரட்டும் முயற்சியில் ஈடுபட்டார். அமெரிக்கா உட்பட பல நாட்டு தலைவர்களின் ஒத்துழைப்பும் சேர்ந்து நேச நாடுகளின் நேச நாடுகளின் கூட்டுப்படை உருவானது. அதனால ஜெர்மனி வீழ்ந்து விட்டது. போர்க்கள நெருக்கடிகளுக்கு இடையே எழுதுவதையும் தொடர்ந்தார். The second world வார் என்ற 6 தொகுதிகள் கொண்ட நூலை எழுதினார். 1953 இலக்கியத்துக்கான நோபல் பரிசு பெற்றார். இவர் எழுதிய A History of the English Speaking Peoples என்ற நூல் 4 தொகுதிகளாக வெளிவந்தன. இங்கிலாந்தின் எழுச்சி நாயகனாக கொண்டாடப்பட்டார். இவர் ஆற்றிய உரைகள் தொகுக்கப்பட்டு பல நூல்களாக வெளிவந்திருக்கின்றன. அரசியல்வாதி, தலைசிறந்த பேச்சாளர், எழுத்தாளர், வரலாற்றாசிரியர் என பன்முக பரிமாணம் கொண்ட, டைமென்ஷன் கொண்ட வின்ஸ்டன்ட்டுன்னு சொல்லுவோம், தப்பு, வின்ஸ்டன் சர்ச்சில் 91வது வயசில் 1965 மறைந்து போகிறார். மாபெரும் ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை, இங்கிலாந்தோட முன்னாள் பிரதமர் என்பது முக்கியமானது. இவர் வந்து அமெரிக்காக்காரன் நம்ம நினைக்கக்கூடாது, இங்கிலாந்துக்காரர். நன்றி, வணக்கம்.